Hi friends, welcome to Kumari Rethus YouTube channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்திய சினிமாவில் மிக பிரபலமான பழம்பெரும் நடிகை சாவித்திரி அவர்களை பற்றி பார்க்கலாம். ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்திருக்காங்க நடிகை சாவித்திரி அவங்க. சின்ன வயசுலேயே அவங்க அப்பாவை இழந்த சாவித்திரி அவங்க சௌத்ரி பெரியப்பா வீட்டில் தான் வளர்ந்துருக்காங்க. நடிகை சாவித்திரி அவங்க சிறுவயதாக இருக்கும்போதே சினிமாவில் நடிக்கணுங்க ஆர்வம் அதிகமாக இருந்திருக்கு. அதனால அவங்களோட பன்னிரெண்டாவது வயதிலே சென்னைக்கு சினிமா வாய்ப்பு தேடி அவங்க பெரியப்பா சௌத்ரி கூடால வந்திருக்காங்க. ஆனால் அப்போ அவங்களுக்கு சினிமாவில் எந்த வாய்ப்புமே கிடைக்கல. நடிகை சாவித்திரி அவங்க அவங்களோட பதினாறாவது வயதில் மிஸ்ஸி அம்மாங்கிற தெலுங்கு படம் மூலியமாக திரைத்துறைக்கு அறிமுகம் ஆயிருக்காங்க. சாவித்திரி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்த கல்யாணம் பண்ணிப்பார் என்ற படம் மூலியமாக தமிழ் திரையுலகுக்கு அறிமுகம் ஆயிருக்காங்க. நடிகை சாவித்திரி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரை அவங்களோட நடிப்பால் அனைவரையுமே கவர்ந்து இழுத்திருக்காங்க. முன்னணி நடிகையாகவும் இருந்திருக்காங்க. தொடர்ச்சியாக தமிழ் சினிமாவில் அவங்களோட எல்லா படங்களுமே வெற்றி படங்களாக தான் இருந்திருக்கு. சாவித்திரி அவர்கள் நடித்த சில படங்களை பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் தேவதாஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் செல்லப்பிள்ளை, குணசுந்தரி, மாமன் மகள், மகேஸ்வரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மனிதர்குல மாணிக்கம், அமரதீபம், பெண்ணின் பெருமை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் மாயா பஜார், மகாதேவி, இரு சகோதரிகள், எங்கள் வீட்டு மகாலட்சுமி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் அன்னையின் ஆணை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் களத்தூர் கண்ணம்மா, புதிய பாதை, இந்த மாதிரி நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காங்க. தமிழ் சினிமாவில் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் அவங்கெல்லாம் நடிச்சிட்டு இருந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு நிகராக நடிச்சவங்க தான் நடிகை சாவித்திரி அவங்க. இவங்க தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி இந்த மாதிரி நிறைய மொழிகளில் நடிச்சிருக்காங்க. முந்நூற்றி இருபதுக்கு மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காங்க. நடிகை சாவித்திரி அவர்கள் ஏற்கனவே திருமணமாயிருந்த நடிகர் ஜெமினி கணேசனை காதலிச்சு இரண்டாவதாக திருமணம் பண்ணியிருந்தாங்க. இவங்களோட திருமண வாழ்க்கை பதினேழு ஆண்டுகளில் பிரிவில் முடிஞ்சிருந்து இவங்களுக்கு ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருக்காங்க. நடிகை சாவித்திரி அவர்கள் நடிகையாக மட்டும் இல்லாமல் படங்களும் இயக்கியிருக்காங்க, படங்களும் தயாரிக்கவும் செஞ்சுருக்காங்க. இதனால் நிறைய இழப்புகளையும் அவங்க வாழ்க்கையில் சந்திச்சிருக்காங்க. சினிமாவில் பல வெற்றிகளை பார்த்த சாவித்திரி அவர்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கடுமையான போராட்டங்களை தான் சந்திச்சிருக்காங்க. இந்திய சினிமாவில் பல சாதனைகள் படைத்த சாவித்திரி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் சென்னையில் இறந்திருக்காங்க. சாவித்திரி அவர்களின் மகத்தான சாதனைக்கு ஈடு இணையே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.